மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி சென்னையில் நடந்த 2 நாட்கள் ஆய்வுக் கூட்டத்தை முடிந்த பிறகு இதே ஆய்வுக் கூட்டத்தில் பெறப்பட்டிருக்கின்ற கருத்துக்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நேரடியாக சென்று லோ பர்ஃபார்மிங் பிளாக்ஸ் ஏதோ அந்த தலைமை ஆசிரியர்களை அழைத்து அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற விதமாக, ஏன்னா இப்போ ஸ்லாஷ் ரிப்போர்ட்டை பற்றி தெரியும் உங்களுக்கு, ஒரு state level achievement survey very first time வெறும் மாவட்டத்துக்கு மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரியே கொடுத்துருக்குறோம். அந்த குழந்தைகள் எந்தெந்த பாடத்தில் எப்படி இருக்கிறாங்க, எதில் இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும் என்கிற விதத்தில் அதை வந்து நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அதை இன்றைக்கி 8வது மாவட்டமாக இன்றைக்கி நம்முடைய திருவாரூர் மாவட்டத்தில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் என்னுடைய முதன்மை கல்வி அலுவலருடைய ஏற்பாட்டில் லோயர் பர்ஃபார்மிங் பிளாக்ஸாக இருக்கக்கூடிய பிளாக்ஸை வர சொல்லியிருக்கோம். இப்போ குறிப்பாக இங்கே பொறுத்த வரைக்கும் கோட்டூர், கொரடாச்சேரி, நன்னிலம், மன்னார்குடி போன்ற இது மாதிரியான பிளாக்ஸ்லாம் வச்சு பேசியிருந்தோம். அவர்களும் ரொம்ப ஒரு உற்சாகத்தோடு ஒரு ஊக்கம் பெற்றவர்களாக அடுத்த முறை நீங்கள் வரும்போது நாங்கள் நல்லா ஒரு பர்ஃபார்மிங் இதாக நாங்கள் கண்டிப்பாக இருப்போம் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ பல்வேறு கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய ஸ்லாஷ் ரிப்போர்ட் சார்ந்து இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஷன் வந்து நம்முடைய சிஓ மூலமாகவும் நான் வந்து நடத்த சொல்லியிருக்கேன். அது மூலமாக வருகின்ற ரிப்போர்ட் சார்ந்து புதிதாக இன்னும் என்ன திட்டத்தை நாம் தீட்டலாம் அப்படிங்கிற விதத்திலும் கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள வகையில் இந்த ஆய்வுக் கூட்டம் அமையும். எங்கேயுமே அந்த காலி பணியிடம் நம்ம சொல்கிறோம்னு சொன்னால் எஸ்எம்சி மூலமாக எல்லா இடத்துலையுமே வந்து பிள்ளைங்களுக்கான அந்த ஆசிரியர் பெருமக்கள் நாங்கள் தான் நியமிச்சிருக்கோம். எந்த விதத்துலையும் காலி பணியிடத்தின் காரணமாக பிள்ளைங்களோட படிப்பு வந்து கெட்டுவிடக்கூடாது என்பதில் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் பள்ளிக்கல்வித்துறையும் உறுதியாக இருக்கிறது.
TET எக்ஸாம் 3 வருடத்துக்கு ஆண்டுக்கு ஒரு 2 முறை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. 3 வருடம் ஒரு TET எக்ஸாம் நடத்தி இப்போ TET எக்ஸாம் எப்போ நடத்தப்படும்?
மிக விரைவாக அதுக்கான அறிவிப்புகள் வரும்.
குறிப்பாக இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையில் மத்திய அரசான நிதி எப்படி ஒதுக்கிட்டு இருக்கா? ஏற்கனவே நிதி பற்றாக்குறை அந்த பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ எப்படி இருக்கு?
இப்போ ஏற்கனவே இப்போ நம்முடைய மாநில அரசாங்கம் முதல் தவணையை வந்து இப்போ விடுவிச்சிருக்கிறாங்க. இன்னும் நமக்கு வர வேண்டிய இந்த 2152 கோடி ரூபாய் முழுமையாக அவர்கள் தராமல் இழுத்தடிக்கிறார்கள். அதனால தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டேட் கவர்மெண்ட் நாமளே வந்து, ஏன்னா அவங்க சொல்கிற கொள்கையை ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து கையெழுத்து போட முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட் நாமளே வந்து பேர் பண்ணிக்கலாம்ங்கிற விதத்தை தான் இப்போ முதல் தவணை கூட இந்த ஆண்டு கூட நம்ம ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம். இந்த கல்வியாண்டு 25-26க்கு மீண்டும் சமக்ர சிக்ஷாக்கென்று அழைத்து எங்களுடைய அதிகாரம் அழைத்து பேசும்போது 1800 கோடி ரூபாய் உங்களுக்கு என்று ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கார்கள். ஆனால் மீண்டும் அந்த பணம் வர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் சொல்கிற மாதிரி அந்த பிஎம்சி இதை நீங்கள் ஒத்துக்க வேண்டும் என்கிற அளவுக்கு இருக்கின்றது. இந்த முறையை நாம் ஒத்துக்கொள்ளலாம்.